tiruppur மாவட்டம் காங்கேயம் நகராட்சி கூட்டம் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் குப்பைகள் மற்றும் சாக்கடைகள் சரியாக சுத்தம் செய்யப்படுவதில்லை என்று கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் கூட்டம் சலசலப்புடன் காணப்பட்டது. காங்கேயம் நகராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு நகராட்சி தலைவர் சூரிய பிரகாஷ் தலைமை வகித்தார். நகராட்சி ஆணையர் பால்ராஜ், நகராட்சி துணைத் தலைவர் கமலவேணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. இவற்றில் குடிநீர் பிரச்சினைகள் உள்ள பகுதிகளில் குழாய் உடைப்பு சீரமைப்பு பணிகள், மின் மோட்டார்கள் மற்றும் சிறு மின் விசை பம்புகளில் உள்ள பழுதுகளை சரி செய்தல், அனைத்து வார்டுகளிலும் தெருவிளக்குகள் பராமரிப்பு மற்றும் பொருத்தும் பணிகள், கழிவுநீர் கால்வாய்களில் அமைக்கப்பட்டுள்ள சிறு பாலங்களை சீரமைத்தல், உரக்கிடங்கில் குப்பைகளை அரைக்கும் இயந்திரம் பொருத்தும் பணி ஆகியவை அடங்கும். அனைத்து கோரிக்கைகளும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பங்கேற்ற கவுன்சிலர்கள் தங்கள் வார்டு பகுதிகளில் குப்பைகள் தேங்கி வருவதாகவும் பிளாஸ்டிக் பொருட்களை தீ வைத்து எரிப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் சாக்கடை கால்வாய் சுத்தம் செய்யப்படாமல் இருப்பதாகவும் குறைகளை தெரிவித்தனர். குறைவான தூய்மை பணியாளர்களால் குப்பைகள் சேகரிக்கப்படுவதாகவும் குப்பை சேகரிப்புக்காக வழங்கப்பட்ட பேட்டரி வாகனங்கள் ஒரு வருடமாக இயங்கவில்லை என்றும் அதிமுக மற்றும் திமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காங்கேயம் நகராட்சிக்குட்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு புதிதாக போடப்பட்ட சாலைகள் வீணாவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த நகராட்சி தலைவர் உடனடியாக சம்பந்தப்பட்ட இடங்களில் தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். இக்கூட்டத்தில் நகராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.